அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயபால். ஸோ இப்போது செவன்த்து தேர்ட் டேர்மில் யூனிட் த்ரீ தான் நம்ம பார்க்குறோம், இயற்கணிதம். ஸோ இந்த டாபிக் நம்ம நிறைய இன்ஃபர்மேஷன்லாம் நம்ம தெரிஞ்சுக்க மாட்டோம். ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு கான்செப்ட் தான். ஆக்சுவலாக இங்கே என்ன இந்த ஒரு ஃபார்முலாவை இங்கே மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஸோ இதுக்கு நமக்கு இந்த மூணு ஃபார்முலா நமக்கு யூஸ் ஆகும். இதில் யூஸ் ஆகும் சிம்பிளிஃபிகேஷன் கான்செப்டுக்கும், அதே போல் எல்சிஎம் அண்ட் ஹெச்சிஎஃப் இந்த கான்செப்டுக்கு இந்த ரெண்டு டாப்பிக்கும் இந்த ஃபார்முலா யூஸ் ஆகும். இதோட சேர்த்து இன்னும் வேறு ஃபார்முலாலாம் இருக்குது, பட் இந்த யூனிட்டில் இதுதான் கொடுத்துருக்காங்க. நம்ம ரொம்ப டெப்த்தாக இந்த ஃபார்முலா வச்சு நிறையா கொஸ்டின் இந்த சிம்பிளிஃபிகேஷனுக்கோ எல்சிஎம்க்கோ கொடுத்துருப்பாங்க அப்படின்னு நினைக்க வேண்டிய அவசியம் இல்லை. அவங்க அந்த இயற்கணித கோவை கான்செப்டில் தான் கொடுத்துருப்பாங்க. அதனால் ரொம்ப அதிகமாகலாம் இங்கே நம்ம தெரிஞ்சுக்க மாட்டோம். அங்கங்கே ஒரு சில கான்செப்ட் என்ன தெரிஞ்சுக்கோம் அப்படின்னா, இந்த காரணிப்படுத்துகை பற்றி நம்ம தெரிஞ்சுக்குவோம். காரணிப்படுத்துதல் இது பேசிக்கானது. ஸோ இதை பற்றி தெரிஞ்சுக்குவோம். அதுக்கப்புறம் ஸ்கொயருக்கான வேல்யூ இங்கே சொல்லியிருப்பாங்க. ஸோ எப்படி இந்த ஃபார்முலா யூஸ் பண்ணி ஸ்கொயருக்கான வேல்யூ கண்டுபிடிக்கலாம் இந்த மாதிரி சொல்லியிருப்பாங்க. பட் நம்ம இந்த ஃபார்முலா அப்ளை பண்ணாமலே நம்ம ஸ்கொயர் வேல்யூ என்ன, க்யூப் வேல்யூ என்ன அப்படிங்கிற நார்மல் மல்டிப்ளிகேஷனை நம்ம பண்ணிக்குவோம். ஸோ இது நம்ம ரொம்ப டெப்த்தாலாம் தெரிஞ்சுக்கவே இல்லை. ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷத்துக்குள்ளே இந்த ஒரு வீடியோ அங்கங்கே இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு சில சம்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ ஒன் பை ஒன்னாக நான் காமிக்கிறேன். இதை அதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த ஜென்ரல் ஃபார்மெட்டில் உள்ள ஃபார்முலாவை நீங்கள் ஒன்ஸ் ரிவைஸ் பண்ணிக்கோங்க. இப்போ x plus a into x plus b, அதாவது இந்த இடத்துல இருக்க நம்பர் சேமாகவும் இந்த இடத்துல இருக்க நம்பர் வேறு வேறையாகவும் இருந்துச்சு அப்படின்னா அதுக்கான formula x square plus x into a plus b plus ab, இது அதற்கானது. ஸோ அதான் ஃபஸ்ட்டு ஃபார்முலா கொடுத்துருப்பாங்க. அதுக்கப்புறம் நம்மளுக்கு நல்லாவே தெரியும் a plus b whole square equal to a square plus b square plus two ab, இப்படியும் மைண்டில் வச்சுக்கலாம். அல்லது a square plus two ab plus b square இப்படியும் மைண்டில் வச்சுக்கலாம். அதே போல் ஏ மைனஸ் பி ஹோல் ஸ்கொயர்டும் a square plus b square minus two ab இந்த மாதிரி நீங்கள் மைண்டில் வச்சுக்கலாம். அடுத்து முக்கியமாக ரொம்ப ஃபெமிலராகவே தெரிஞ்சது a square minus b square. அது எப்படி எழுதலாம்? A plus b into a minus b. அவ்வளோ. இந்த ஃபார்முலாவை தான் இங்கே கொடுத்துருக்காங்க. இதை யூஸ் பண்ணி இந்த இயற்கணித கான்செப்டில் என்ன மாதிரிலாம் கேள்வியில் இருக்கோ அதான் இங்கே கொடுத்துருப்பாங்க. ஸோ ரொம்ப நம்ம பெருசாலாம் தெரிஞ்சுக்கணும்னு அவசியம் இல்லை. ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு கான்செப்ட் தான். அதில் நான் அந்த காரணிப்படுத்துக அல்லது ஒரு சில பேசிக்கான questions exam point of வியூவில் என்னவோ அதை மட்டும் நான் மென்ஷன் பண்ணுறேன்.
இப்போது இந்த ஒரு கொஸ்டினை கவனிங்க. இந்த ஒரு முற்றொருமையை பயன்படுத்தி இங்கே வந்து இந்த ஓர் உறுப்பு கோவை ஈர் உறுப்பு கோவை அந்த மாதிரி கான்செப்ட் தான். முற்றொருமையை பயன்படுத்தி சுருக்கு அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதில் x plus three into x plus five இதை சுருக்கு அப்படின்னு மென்ஷன் பண்ணுறாங்க. இப்போ நீங்கள் இதிலே கவனிச்சிங்கன்னா இந்த எக்ஸ் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு இங்கே மல்டிபிள் பண்ணணும், அப்போ எக்ஸ் ஸ்கொயர்னு வரும். அதே போல் இந்த எக்ஸை இங்கே மல்டிபிள் பண்ணணும், ஃபைவ் எக்ஸ்னு வரும். அடுத்து த்ரீயை, ஸோ இந்த த்ரீயை இங்கே மல்டிபிள் பண்ணணும், த்ரீ எக்ஸ்னு வரும். இங்கே மல்டிபிள் பண்ண இங்கே மல்டிபிள் பண்ணால் மூணு இன்ட்டு அஞ்சு பதினஞ்சுன்னு வரும். இப்போது இந்த இடத்துல எக்ஸும் எக்ஸும் காமனாக தான் இருக்குது. அதில் எக்ஸு காமனாக வச்சுட்டோம்னா ஃபைவ் ப்ளஸ் த்ரீ எயிட்டுன்னு வரும். ஸோ ஒரு ஈக்குவேஷன், அந்த ஈர் உறுப்பு கோவை மூவுறுப்பு கோவை இந்த மாதிரி இதை இந்த ஸ்டேஜில் வந்து முடிச்சிடுவாங்க. ஸோ இந்த மாதிரி கான்செப்ட்லாம் நம்மளுக்கு கொஸ்டின் வர்றது ரொம்ப ரேர் தான். ஸோ நீங்கள் அந்த ஃபார்முலா வேணால் தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க. மற்றபடி நம்ம பெருசாக இந்த ஃபார்முலா வச்சு இந்த கான்செப்டில் நம்ம கொஸ்டின் நிறையா பார்க்கணும்னு அவசியம் இல்லை. அதனால தான் நான் சொன்னேன், இங்கே நம்ம நிறையா பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. அங்கங்கே ஒரு சில சம்ஸ் மட்டும் நம்ம எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் தேவைப்படும், அதை மட்டும் நம்ம பார்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு இந்த இந்த மாதிரி நம்பர், அதாவது square value nearest to hundred, nearest to fifty இந்த மாதிரி இருக்கிறதுக்கு இந்த ஃபார்முலாவை யூஸ் பண்ணி அதற்கான வேல்யூ கண்டுபிடிக்க மாதிரி சொல்லியிருப்பாங்க. நான் இதுக்கு சூப்பரான ஒரு ஷார்ட்கட்டே சொல்கிறேன், நல்லா கவனிங்க. இப்போ ஃபார்ட்டி செவன் ஸ்கொயர் இது ஐம்பதை விட எவ்வளோ கம்மியாக இருக்குது? மூணு கம்மியாக இருக்குது. ஓகேவா? ஸோ ஃபிஃப்டி மைனஸ் ஷார்ட்கட் இங்கே யூஸ் பண்ணலாம். ஃபிஃப்டி மைனஸ் ஷார்ட்கட் என்ன அப்படின்னா ஃபிஃப்டி மைனஸ், அப்போ நாற்பத்தேழுங்கிறது ஐம்பதை விட நியரஸ்டாக, அதாவது மூணு கம்மியாக இருக்குல்ல. இப்போ மூணு கம்மியாக இருந்துச்சு அப்படின்னா எப்பவுமே ஃபிஃப்டி நியரஸ்ட் அப்படின்னாவே டுவெண்ட்டி ஃபைவ் நியரஸ்ட்னு அர்த்தம். ஃபிஃப்டி நியரஸ்ட் அப்படின்னாவே அதுக்கு பாதி டுவெண்ட்டி ஃபைவ்னு அர்த்தம். இங்கே எவ்வளோ கம்மியாக இருக்கோ அதை மைனஸ் பண்ணிடுங்க. இப்போ இருபத்தஞ்சில் மூணு போயிடுச்சு அப்படின்னா பேலன்ஸ் இருபத்தி ரெண்டு. அடுத்து இந்த மூணை ஸ்கொயர் பண்ணிடுங்க. ஸ்கொயர் பண்ணி டபுள் டிஜிட்டில் நோட் பண்ணுங்கள். இப்போ மூணு ஸ்கொயர் பண்ணால் ஒன்பது தான், அதை டபுள் டிஜிட்டில் ஜீரோ நைன் நோட் பண்ணிடுங்க. அவ்வளோதான். இதுதான் இதற்கான ட்ரிக்கு. இப்போ நீங்கள் இந்த ஃபார்முலா அப்ளை பண்ணி அதுக்கப்புறம் ஸ்கொயர் வேல்யூ இதெல்லாம் கண்டுபிடிச்சி நீங்கள் இதை கண்டுபிடிக்கணும் அவசியம் இல்லை. நான் சொன்ன ட்ரிக்கு நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். இப்போ இதே போலயே நீங்கள் ஒரு ஃபார்ட்டி எயிட் ஸ்கொயர்னு எடுத்துக்கோங்க. ஃபார்ட்டி எயிட்டுங்கிறது எதோட கம்மியாக இருக்குது? ஐம்பதில் ரெண்டு கம்மியாக இருக்குது. அப்போ ஐம்பதில் ரெண்டு கம்மியாக இருந்தால் இருபத்தஞ்சில் அந்த ரெண்டை குறைச்சிக்கிட்டிங்கன்னா இருபத்தி மூணு. அடுத்து ரெண்டு தானே கம்மியாக இருந்துச்சு, அதை ஸ்கொயர் பண்ணால் ஜீரோ ஃபோர். இதுதான் இதற்கான ஸ்கொயர் வேல்யூ. இப்போ இதுலேயே ஃபிஃப்டி நியரஸ்ட்டு, அதாவது அதிகமாக இருந்துச்சுன்னா ஒரு ஐம்பத்தி நாலு ஸ்கொயர்னு இருந்துச்சுன்னா இப்போ இது ஃபிஃப்டியை விட எவ்வளோ அதிகமாக இருக்குது? நாலு அதிகமாக இருக்குது. அப்போ இருபத்தஞ்சோடு அந்த நாலை ஆட் பண்ணிக்கோங்க, இருபத்தி ஒன்பது. ஸோ நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் ஃபிஃப்டி நியரஸ்ட்னா டுவெண்ட்டி ஃபைவ் நியரஸ்ட்டு. ஃபிஃப்டி இங்கே வந்து மைனஸ், எந்த வேல்யூ மைனஸ் பண்ணால் அந்த வேல்யூ வருமோ அதை மைனஸ் பண்ணிடுங்க. அதே போல் ஃபிஃப்டி ப்ளஸ் அப்படிங்கிறம்போது எந்த வேல்யூவை ப்ளஸ் பண்ணால் வேல்யூ வருமோ அதையும் நீங்கள் டுவெண்ட்டி ஃபைவோட ப்ளஸ் பண்ணிடுங்க. அதனால தான் நான் உங்களுக்கு இந்த இருபத்தஞ்சு ப்ளஸ் நாலு இருபத்தொம்போது சொன்னேன். அடுத்து நாலை ஸ்கொயர் பண்ணால் பதினாறு. இது ஆல்ரெடி டபுள் டிஜிட்டில் இருக்கிறதுனால இதுவே நம்ம ஆன்சராக எடுத்துக்கலாம். அவ்வளோதான். இந்த மாதிரி தான் நீங்கள் இன்கேஸ் நீங்கள் இதை நீங்கள் கவனிச்சிங்க அப்படின்னா ஒரு ஃபிஃப்டி சிக்ஸுக்கான ஸ்கொயர் வேல்யூவை கீழே கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். ஃபிஃப்டி சிக்ஸுக்கான ஸ்கொயர் வேல்யூவை. ஸோ இது ஃபிஃப்டியை விட அதிகமாக இருக்குது. எவ்வளோ அதிகமாக இருக்கோ அதை இருபத்தஞ்சோட ஆட் பண்ணணும். அடுத்து அந்த அதிகமாக இருக்க நம்பர் ஸ்கொயர் பண்ணி போடணும். அவ்வளோதான். ஈஸியாக இந்த ட்ரிக்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ நான் இன்கேஸ் நான் சொல்கிற மாதிரி இருந்தால் இந்த மாதிரி ட்ரிக்ஸை தான் இந்த இடத்துல நான் சொல்லணும். ஸோ நீங்கள் நல்லா தெளிவாக நோட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்ப்போம். நெக்ஸ்ட்டு இந்த எடுத்துக்காட்டு மூணு புள்ளி ஒன்பது கவனிங்க, காரணிப்படுத்துக அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு ஈக்குவேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் ஆக்சுவலாக பார்த்தீங்க அப்படின்னா இதை மட்டும் தனியாக நீங்கள் கவனிங்க. So x square minus two x y plus y square அப்படின்னா இது என்ன ஃபார்மெட்டில் இருக்குது? X minus y whole square இந்த ஃபார்மெட்டில் இருக்குது. மைனஸ் இஜட் ஸ்கொயர் அதை தனியாக வெளியில் நீங்கள் நோட் பண்ணிடலாம். இப்போ ஃபஸ்ட்டு என்ன பண்ணியிருக்கோம், இது ஒரு இந்த ஒரு ஃபார்மெட்டில் இருக்குன்ட்டு மாடிஃபை பண்ணியிருக்கோம். அடுத்து இந்த ஃபார்முலாவை இதவே நீங்கள் கவனிச்சிங்கன்னா இது எல்லாம் சேர்ந்தது ஏன்னு வச்சுக்கோங்க. அப்போ ஏ ஸ்கொயர், இஜட்டுங்கிறத பின்னு வச்சுக்கோங்க, பி ஸ்கொயர். அப்போ A square minus B square ஃபார்மெட்டில் வருதா? அப்போ என்ன பண்ணுவோம், A plus B into A minus B note பண்ணுவோம். எதை ஏன்னு வச்சுருக்கோம், எக்ஸ் மைனஸ் ஒய் சேர்ந்ததா ஏ. கரெக்டாக அப்ளை பண்ணுங்கள். அப்போ எக்ஸ் மைனஸ் ஒய் ப்ளஸ் பிங்கிறது இஜட்டு, இது ஒரு காரணி. அடுத்தது X minus Y minus Z, இது ஒரு காரணி. ஸோ இதுதான் இதோட காரணிகள். இந்த மாதிரி ஒரு வேளை கொஞ்சம் நம்ம காரணிப்படுத்துறதுல இந்த ஃபார்முலா அப்ளை ஆகிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா இதை கேட்கலாம். ஸோ இதற்கான ஆன்சர் இது ரெண்டு அப்படிங்கிறத நம்ம மென்ஷன் பண்ணிடலாம். நெக்ஸ்ட் பார்ப்போம். ஸோ நான் ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி இந்த நம்பரில் ஸ்கொயர் வேல்யூ, அதாவது ஃபிஃப்டி ப்ளஸ்ஸு ஃபிஃப்டி மைனஸ் இந்த மாதிரிலாம் நீங்கள் ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். இப்போ அதே இது இந்த மாதிரி ஹண்ட்ரட் இதுக்கு இருந்தாலும் இதுக்கும் ஒரு ஷார்ட்கட் இருக்குது. இந்த மாதிரி இருந்தாலும் இப்போ நூற்றி மூணு ஸ்கொயர் அப்படின்னா அதாவது நூற்றி மூணு இன்ட்டு நூற்றி மூணுன்னு தான் அர்த்தம். இப்போ இந்த நூற்றி மூணோட மூணை மட்டும் ஆட் பண்ணுங்கள், எவ்வளோ வரும்? நூற்றி ஆறு. அடுத்து இந்த மூணு இந்த மூணையும் நீங்கள் மல்டிபிள் பண்ணிடுங்க, மூணா ஒன்பது. அதை நம்ம டபுள் டிஜிட்டில் நோட் பண்ணணும், ஜீரோ ஒன்பது. இதுதான் அதற்கான ஆன்சர். இந்த மாதிரி தான் நீங்கள் அதற்கான ஆன்சர் கண்டுபிடிச்சலாம். ரொம்ப சிம்பிளானது தான். பாருங்கள், இப்போ இன்னொன்று நான் சொல்கிறேன். ஒரு நூற்றி ஒரு ஆறு அப்படின்னு வச்சுக்கோங்க, இல்லாட்டி நூற்றி ஏழு ஸ்கொயர்னு வச்சுக்கோங்க. அப்போது இதை நூற்றி ஏழு இன்ட்டு நூற்றி ஏழு, நூற்றி ஏழோட ஏழை ஆட் பண்ணால் நூற்றி பதினாலு, ஏழை ஏழை மல்டிபிள் பண்ணால் நாற்பத்தி ஒம்பது. இதுதான் அதற்கான ஆன்சர். ஆக்சுவலாக இந்த மாதிரி ட்ரிக்கு ஹண்ட்ரட் ப்ளஸ் ட்ரிக்ஸு எங்கெல்லாம் யூஸ் ஆகும் அப்படின்னா சிம்பிளிஃபிகேஷனில், அதே போல் கூட்டு வட்டி கான்செப்டில் ரொம்பவே அதிகமாக யூஸ் ஆகும். நெக்ஸ்ட்டு ரீசனிங் கான்செப்ட், இதெல்லாம் நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த ட்ரிக்கை யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து இப்போ நீங்கள் இந்த இது மைண்டில் வச்சுட்டீங்க அப்படின்னா, ஸோ இந்த வேல்யூ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு வேல்யூ முந்நூறை விட மூணு கம்மியாக இருக்குது, இன்னொரு வேல்யூ பார்த்தீங்கன்னா முந்நூறை விட மூணு எக்ஸ்ட்ரா இருக்குது. அதை நம்ம எப்படி நோட் பண்ணலாம்னா A minus B into A plus B note பண்ணலாம். அப்போ என்ன ஆகும், இது A square minus B square இந்த ஃபார்மெட்டில் தானே இருக்குது. அப்போ ஏங்கிறது முந்நூறு, பி அப்படிங்கிறது மூணு. அதை ஸ்கொயர் பண்ணி மைனஸ் பண்ணுங்கள். முந்நூறை ஸ்கொயர் பண்ண மூணு ஒன்பது அப்படிங்கிற கிடைக்கும். அதை ஸ்கொயர் பண்ணிங்கன்னா அதாவது ரெண்டு ஒரு ஜீரோக்கு ரெண்டு ஜீரோ நோட் பண்ணணும். அந்த கான்செப்டில் நீங்கள் இதை நோட் பண்ணிடணும். மைனஸ் பிங்கிறது மூணு, மூணு ஸ்கொயர் பண்ணால் ஒன்பது தான். அப்போ இதோட ஆன்சர் வேல்யூ இப்போ நீங்கள் குறைச்சிங்க அப்படின்னா ஒன்று, அந்த ஒன்பது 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 எட்டு, இதுதான் இதற்கான ஆன்சர். இந்த மாதிரி நீங்கள் இந்த வேல்யூலாம் கண்டுபிடிக்கலாம். இந்த வேல்யூ இந்த வேல்யூலாம் நீங்கள் கண்டுபிடிக்கலாம். ஸோ இதை ஜஸ்ட்டு நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதை பாருங்கள், காரணிப்படுத்துக அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதை நீங்கள் இந்த காரணிப்படுத்துதல் உங்களுக்கு கண்டிப்பாக எல்சிஎம் கான்செப்ட்டு, சிம்பிளிஃபிகேஷன் கான்செப்ட்லாம் யூஸ் ஆகும். ஸோ இப்போ x square minus eight x plus sixteen இந்த மாதிரி இருக்குது. இப்போ காரணிப்படுத்துதலில் ரெண்டு டைப்லாம் இருக்குது. நம்ம ஒன் பை ஒன் நம்ம பார்க்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு இந்த வேல்யூ பார்த்தீங்கன்னா இங்கே லாஸ்ட் இருக்க நம்பரை கவனிங்க, பதினாறு. அப்போது எந்த ரெண்டு நம்பரை மல்டிபிள் பண்ணால் பதினாறு கிடைக்கும், அந்த நம்பரை ஆட் பண்ணால் இங்கே இருக்க அந்த மைனஸ் எட்டு கிடைக்கும். சிம்பிளோட நோட் பண்ணணும், மைனஸ் எட்டு கிடைக்கும். இது ப்ளஸ் பதினாறு நோட் பண்ணிக்கோங்க, இது மைனஸ் எட்டு. இப்போது நீங்கள் பதினாறு மல்டிபிள் ஆடுறதுக்கு எட்டு ரெண்டா பதினாறு இதுவும் வரும், நாலு நான்கா பதினாறு இதுவும் வரும். அதில் எதை கரெக்டாக நீங்கள் சூஸ் பண்ணால் ரெண்டையும் கூட்டினா மைனஸ் எட்டு வரும் பாருங்கள். அப்போ மைனஸ் நாலு மைனஸ் நாலு இருந்துச்சுன்னா ஓகே, ரெண்டுக்குமே மைனஸ்ன்னு போட்டு மல்டிபிள் பண்ண ப்ளஸ்ஸாக மாறிடும். அதை ஆட் பண்ணும்போது மைனஸ் எட்டாகவே கிடைக்கும். அப்போ இதுதான் நமக்கு தேவையான காரணிகள். இது எப்படி எழுதணும்? இப்போ இங்கே மைனஸ்லேயே இருந்துச்சு அப்படின்னா எக்ஸ் மைனஸ் ஃபோர்னு எடுத்துக்கோங்க. அதே போல் இந்த வேல்யூவும் எக்ஸ் மைனஸ் ஃபோர். இதுதான் இதற்கான ஆன்சர். இந்த மாதிரி நீங்கள் நோட் பண்ணலாம். அதாவது x minus four whole ஸ்கொயர்டுன்ட்டு. இப்போ இதை இன்னும் நீங்கள் கவனிச்சிங்க அப்படின்னா இது ஆல்ரெடி என்ன ஃபார்மெட்டில் இருக்குது, x minus four whole squared இந்த ஃபார்மெட்டில் இருக்குது. ஸோ அவங்க காரணின்னு எது கேட்குறாங்களோ அதை நீங்கள் ஆன்சராக சூஸ் பண்ணிடலாம். இது ஒரு மெத்தட். அடுத்து இப்போ அதாவது இந்த இடத்துல எதுவுமே இல்லாமல் ஒன்றுன்னு இருந்துச்சு அப்படின்னா இப்போ நம்ம பார்க்குற மெத்தட். அதே இது இப்போ இந்த மூணாவது நாலாவதெல்லாம் பாருங்கள், இந்த இதுக்கு முன்னாடி ஒரு நம்பர் வந்திருக்கு. அவங்க எக்ஸ் கொடுக்கலாம், எம் கொடுக்கலாம், ஒய்யு கொடுக்கலாம், எது வேணால் கொடுக்கலாம். ஸோ அந்த ஃபார்மேட்டுங்கிறது இந்த மு முற்றொருமை அப்படிங்கிறது தான். இப்போ அந்த மூணாவது கொஸ்டினை சால்வ் பண்ணி பார்ப்போம். மூணாவது கொஸ்டின் பாருங்கள், முப்பத்தி ஆறு எம் ஸ்கொயர் ப்ளஸ் அறுபது எம் ப்ளஸ் இருபத்தி அஞ்சு. இதுக்கான ஆன்சர் என்ன அப்படிங்கிற சொல்கிறாங்க. இப்போ இதில் நீங்கள் ரொம்ப பெரிய நம்பர்லாம் நீங்கள் யோசிக்க வேணாம். சின்ன நம்பர் இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு பிரச்சனை இல்லை. இப்போ அதாவது முப்பத்தாறுங்கிறது ரொம்ப பெரிய நம்பர் தானே. ஃபஸ்ட்டு ஆக்சுவலாக என்ன பண்ணுவாங்கன்னா முப்பத்தாறுங்கிறத இந்த இருபத்தஞ்சோட மல்டிபிள் பண்ணுவாங்க. நீங்கள் மல்டிபிள் பண்ணி ரொம்ப பெரிய நம்பராக எடுத்துக்க வேணாம், நான் நம்பர் சொல்கிறேன், அந்த ஃபார்மெட்டை மட்டும் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. இப்போ எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா இப்போது three M square plus eight M plus four இந்த மாதிரி இருக்குன்னு வச்சுக்கோங்க. அதாவது நம்ம ஆல்ரெடி நம்ம பார்க்குற மாதிரி என்ன, இங்கே ஒரு நம்பர் வருது. அதாவது எதுவுமே இல்லாமல் இருந்துச்சுன்னா ஒன்று இருக்குன்னு அர்த்தம். இங்கே நம்பர் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த மூணுங்கிற நம்பரை இந்த நாலோட மல்டிபிள் பண்ணிடணும். மல்டிபிள் பண்ணால் முன்னாங்க பன்னெண்டு. இப்போது எந்த ரெண்டு நம்பரை மல்டிபிள் பண்ணால் பன்னெண்டு கிடைக்கும், அந்த ரெண்டு நம்பரை ஆட் பண்ணால் ப்ளஸ் எயிட் கிடைக்கும். இதுதான் நம்ம பார்க்கணும். அப்படி பார்த்தோம் அப்படின்னா ஆறு ரெண்டா பன்னெண்டு, ஆறு ரெண்டா பன்னெண்டு. இதான் வந்து நம்ம கூட்டினா எட்டு கிடைக்கும், மல்டிபிள் பண்ணால் பன்னெண்டு கிடைக்கும். இப்போ நம்ம போன சம்மில் அதாவது அந்த இடத்துல முன்னாடி எதுவுமே இல்லாமல் இருந்துச்சு அப்படின்னா நம்ம இந்த ஸ்டெப்போடய முடிச்சுட்டு எக்ஸ் என்ன வேல்யூ என்ன அப்படின்னு நோட் பண்ணியிருப்போம். பட் இங்கே பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்கில் எந்த வேல்யூ மல்டிபிள் பண்ணதுனால நம்மளுக்கு பன்னெண்டு கிடச்சோ அதே நம்பரை இங்கே நீங்கள் டிவைட் பண்ணணும் டிவைட் பண்ணணும். ஸோ டிவைட் பண்ணிங்கன்னா ஒரு சிலது அடியாகும், ஒரு சில நேரத்தில் அடியாகாமல் இருக்கும். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா ரெண்டுன்னு கிடைக்குதா? இப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா எக்ஸு இந்த ரெண்டுங்கிறது பாசிட்டிவ் தானே, அப்போ ப்ளஸ் டூ இந்த மாதிரி நீங்கள் நோட் பண்ணிடணும். இது ஒரு காரணி. அடுத்து இங்கே உங்களுக்கு எதுவுமே அடியாகாது, அப்போ கீழே இருக்கிறத எக்ஸ்ன்னு எடுத்துக்கணும். அப்போ எக்ஸோட மல்டிபிள் பண்ணணும், த்ரீ எக்ஸ்ன்னு வரும். இங்கே ரெண்டு ப்ளஸில் தான் இருக்குது, அப்போது ப்ளஸ் டூ. இதுதான் இன்னொரு ஒரு காரணி. அப்போ எக்ஸ் ப்ளஸ் டூ, அடுத்து த்ரீ எக்ஸ் ப்ளஸ் டூங்கிறதா இன்னொரு ஒரு காரணி. இதான் நம்ம காரணிப்படுத்தின அர்த்தம். ஸோ ரெண்டு கேட்டகரி, ஒன்று முன்னாடி எந்த வேல்யூமே இல்லாமல் இருந்தால் எப்படி நம்ம சால்வ் பண்ணுறோம், முன்னாடி எந்த வேல்யூ இருக்குது, ஏதாவது ஒரு வேல்யூ இருக்குன்னா எப்படி நம்ம சால்வ் பண்ணுறோம். இதுதான் நம்ம மெயினாக தெரிஞ்சுக்கணும். ஸோ இதை நல்லா நோட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், இதுதான் கான்செப்ட் இங்கே கொடுத்துருக்கிறது. ஸோ இதை நீங்கள் நல்லா நோட் பண்ணீங்கன்னாவே போதும். இப்போ இந்த கொஸ்டினை கவனிங்க. ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள், A plus B equal to அஞ்சு, A square plus B square equal to பதிமூணு எனில் ஏபி என்ன அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ அப்போது இங்கே நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா இப்போ நம்ம பார்த்துருக்க ஃபார்முலா படி இங்கே நம்ம சால்வ் பண்ண போகிறோம். இதுக்கான ஃபார்முலா என்னன்னு கேட்டிங்கன்னா A plus B whole square. இதுக்கான ஃபார்முலா என்ன வரும்? A square plus B square plus two A B. இது அதற்கான ஃபார்முலா. அப்போ இங்கே கொடுத்துருக்க டேட்டாவை நல்லா கவனிங்க. ஏ ப்ளஸ் பியோட வேல்யூ அஞ்சுன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ இங்கே உள்ளே இருக்க வேல்யூ அஞ்சு நம்ம சப்ஸ்டியூட் பண்ணிக்கலாம், அஞ்சு ஸ்கொயர். அடுத்து A square plus B square இதோட வேல்யூ பதிமூணு கொடுத்துருக்காங்க. நம்மளுக்கு A square plus B square பதிமூணுங்கிறது இருக்குது. ப்ளஸ் டூ இன்ட்டு அவங்க ஏபி கேட்டிருக்காங்க. ஸோ டூ ஏபி அப்படியே வச்சுக்கலாம். இப்போ அஞ்சு ஸ்கொயர் பண்ணோம்னா இருபத்தஞ்சு, பதிமூணு இந்த சைடு வந்துச்சு அப்படின்னா மைனஸாக மாறும், மைனஸ் பதிமூணு ஈக்குவல் டு டூ ஏபி. இப்போ இருபத்தஞ்சில் பதிமூணு போணுச்சு அப்படின்னா பேலன்ஸ் பன்னெண்டு. இந்த பன்னெண்டு தான் டூ ஏபின்னு அர்த்தம். இதில் வந்து ஏபி வேல்யூ ஓ ரெண்டு ரெண்டு ஆறு ரெண்டா பன்னெண்டு. அப்போது ஏபியோட வேல்யூ சிக்ஸ் அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். இப்படி தான் நம்ம இந்த ஃபார்முலாவை யூஸ் பண்ணி ஆன்சர் கண்டுபிடிக்கலாம். இதை நீங்கள் தெளிவாக நோட் பண்ணிக்கோங்க. அதே போல் இப்போது நம்ம ஆல்ரெடி பார்த்த மாதிரி காரணிப்படுத்துன்னு சொல்கிறாங்க. இதோட காரணிகள் என்ன அப்படின்னு கேட்டாங்கன்னா, நீங்கள் இதுவே என்ன ஃபார்முலா படி இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா x minus three whole square இந்த ஃபார்முலா இருக்குது. நீங்கள் உங்களுக்கு ஒரு டவுட் இருந்துச்சு அப்படின்னா முன்னாடி இருக்கிறது எக்ஸ்ன்னு வச்சுக்கோங்க, பின்னாடி இருக்க ஒன்பது வந்து எதோட ஸ்கொயர் வேல்யூ, மூணோட ஸ்கொயர் வேல்யூ. அப்போது இங்கே இடையில மைனஸ் வந்துருக்கிறதுனால ஸோ அப்போது இங்கே நீங்கள் மைனஸ் நோட் பண்ணலாம். இந்த மாதிரி நீங்கள் கெஸ் பண்ணலாம். கெஸ் பண்ணி இப்போது இதோட காரணிகள் எக்ஸ் மைனஸ் த்ரீங்கிறது நம்ம தெரிஞ்சு ஆப்ஷனில் இந்த மாதிரி இல்லையே அப்படின்னு கேட்டிங்கன்னா எக்ஸ் மைனஸ் த்ரீ ஹோல் ஸ்கொயர்னால் ரெண்டு டைம் போட்டிருக்காங்க. ஸோ ஆப்ஷன் ஏ தான் அதற்கான சரியான ஆன்சர். இந்த மாதிரி நீங்கள் அதை ட்ரை பண்ணலாம். ரொம்ப சிம்பிளான ஒரு கான்செப்ட் தான், அவ்வளோதான். அடுத்து இந்த அசமன்பாடுகள்ங்கிறது வேறு ஒன்றும் இல்லை, greater than, less than, greater than e or equal to, less than or equal to, இதைத்தான் அசமன்பாடு. அதாவது சமன்பாடுகள்லாம் ஈக்குவல், சமமாக இருக்கும், ஈக்குவல் சொல்லுவோம். அசமன்பாடுகள்லாம் இதை யூஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ இது நம்ம ரொம்ப அதிகமாகலாம் இருக்காது, ஒரு சில சிம்பிளான கான்செப்ட் தான். நெக்ஸ்ட் இந்த யூனிட்ல இந்த மாதிரி கொஸ்டின் கேட்டிருக்காங்க. முதல் தொழிலாளி ஒருவர் ஒரு நாளுக்கு இரநூறு கூலியாக பெறுகிறார். சார் தொழிலாளி தொழிலாளி ஒருவர் ஒரு நாளுக்கு இரநூறை கூலியாக பெறுகிறார் எனில் மூணு லட்சம் மாதாந்திர செலவு திட்டத்தில் எத்தனை தொழிலாளர்களை பயன்படுத்த பணியமர்த்த முடியும் அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ இதை நீங்கள் நல்லா கவனிக்கணும். இது வந்து ஒரு நாளைக்கு இரநூறு, ஆனால் அவங்க கேட்குறாங்க மூணு லட்சம் மாதாந்திர செலவு, மாதம் வந்து மூணு லட்சம், இந்த மாதிரி செலவு திட்டத்தில் எத்தனை தொழிலாளர்கள் பணியமர்த்த முடியும்னு கேட்குறாங்க. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு என்னென்னா ஒரு ஆள் ஒரு நாளைக்கு இரநூறு அப்படின்னா ஒரு ஆளுக்கு ஒரு ஆளுக்கு ஒரு நாளைக்கு இரநூறு அப்படின்னா அப்போ ஒரு மாதம் அப்படின்னா நம்ம ஆவரேஜாக முப்பது நம்ம எடுத்துக்குவோம். முப்பது இன்ட்டு இரநூறு மொத்தம் ஆறாயிரம்னு வரும். அப்போது ஒரு மாதத்துக்கு ஒரு ஆளுக்கு மட்டும் ஆறாயிரரூவா. அப்போது மூணு லட்சம் செலவாகணும் அப்படின்னா மூணு லட்சம் செலவாகணும் அப்படின்னா ஒரு ஆளுக்கு ஆறாயிரம் ரூபா செலவாகும்ல. அப்போது மூணு லட்சம் செலவாகுனா எத்தனை பேர் தேவைப்படும் அப்படின்னு நம்ம பார்த்துக்கலாம். இந்த மூணு ஜீரோ இந்த மூணு ஜீரோ அடிச்சிடலாம். அடுத்து ஓராறு ஆறு ஐயாயிரம் முப்பது, அப்போ ஐம்பது. மொத்தம் ஐம்பது ஆட்களை பணியமர்த்த வேண்டும். இந்த மாதிரி இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் கண்டுபிடிச்சலாம். நெக்ஸ்ட் பார்ப்போம். இப்போ இந்த லெஸ் தென் கிரேட்டர் தென் இந்த மாதிரி கான்செப்டில் கேள்வி இந்த மாதிரி இருக்கலாம். இப்போ ஆறாவது கொஸ்டினை கவனிங்க. இப்போ இந்த மாதிரி ஈக்குவேஷன் கொடுத்துட்டு three less than or equal to p less than or equal to six என்ன சமன்பாட்டின் தீர்வுகள் என்ன, அதாவது இந்த பிங்கிற வேல்யூ என்ன அப்படிங்கிற கேட்டிருக்காங்க. இப்போ இந்த ஈக்குவேஷன்ல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்குவோம், இந்த பிங்கிற நம்பர் மூணை விட பெருசாக இருக்கணும். அதாவது இந்த சைடு தான் அகண்டு இருக்குது, அப்போ மூணை விட பெருசாக இருக்கணும். அதே போல் ஆறை விட சின்னதாக இருக்கணும். பிங்கிறது வந்து சின்ன வேல்யூ, ஆறு தான் பெருசு வேல்யூ. இந்த மாதிரி கான்செப்ட் தான். அப்போது மூணை விட பெரிய நம்பர்னால் நாலு அஞ்சு, ஆறுங்கிறதும் வர தேவையில்லை. இப்போது இங்கே சமன்பாடின் தீர்வுகள் அப்படின்னு கேட்டாங்கன்னா இப்போ இதில் மூணு நாலு, அதாவது நாலு அஞ்சு நோட் பண்ணோம். இந்த இடத்துல ஈக்குவல் நோட் பண்ணியிருக்காங்க. ஒரே ஒரு லைன் வந்தால் ஈக்குவல்னு அர்த்தம். அதே போல் இங்கேயே ஒரு லைன் வந்திருக்குல்ல, அப்போது மூணுங்கிற நம்பருக்கு ஈக்குவலாகவும் இருக்கலாம். அதே போல் இந்த சைடு ஆறுங்கிற நம்பருக்கு ஈக்குவலாக இருக்கலாம். இதுதான் பியோட வேல்யூ. இவங்க கொடுத்துருக்கிறது only three less than p less than சிக்ஸ்ன்னு கொடுத்தாங்கன்னா நான் ஆரம்பம் சொன்ன மாதிரி நாலு அஞ்சு இது மட்டும்தான் பியோட வேல்யூவாக இருக்கும். அதே இது லெஸ் தென் ஆர் ஈக்குவல்ட்டுன்னு மென்ஷன் பண்ணாங்கன்னா இவங்க கொடுத்துருக்க நம்பரையும் சேர்த்து நீங்கள் நோட் பண்ணிக்கணும். ஸோ ஆப்ஷன் டி தான் அதற்கான சரியான ஆன்சர். பாருங்கள், சிம்பிளானதான், பட்டு அந்த சிம்பிளை கரெக்டாக புரிஞ்சுக்கணும். எது ஆப்ஷனாக வரும் எது ஆன்சராக வரும் அப்படிங்கிறதையும் நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கணும். இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் தான் இங்கே அதிகமாக இருக்குது. அவ்வளவுதான். இதுக்கப்புறம் ஒன்றும் அவ்வளோக்கா ப்ராக்டிஸ் பண்ணுற அளவுக்கு ஒன்றும் இல்லை. இப்போ இந்த காரணிப்படுத்துக அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா என்ன பண்ணுறோம், இது ஏ ஸ்கொயராக எடுத்துக்கலாம், இதை பி ஸ்கொயராக எடுத்துக்கலாம். அதாவது இங்கே டூ எக்ஸ் ஸ்கொயர்னு மாற்றிக்கோங்க, minus three y y whole square இந்த மாதிரி நீங்கள் மாற்றிக்கலாம். அதாவது two x square two two x whole square three y whole square இந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கலாம். அப்போ இது a square minus b square இந்த ஃபார்மெட்டில் இருக்குங்கிறத நீங்கள் மாற்றிட்டு a plus b into a minus b இந்த மாதிரி நீங்கள் நோட் பண்ணிடலாம். அப்போ பாருங்கள், இந்த two x plus three y இது ஒன்று, அதுக்கப்புறம் two x minus three y இது இது ஒன்று. இந்த மாதிரி ரெண்டு காரணிகள்ங்கிற நோட் பண்ணலாம். ஸோ இது பேசிக்கானது தான், நீங்கள் நல்லா தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க. அடுத்து இப்போ இந்த இதை பாருங்கள், ஒரு சதுர வடிவ நெல் வயலின் நடைபாதையின் அகலம் ஐந்து மீட்டர் மற்றும் வயலின் ஒரு பக்கத்தின் நீளம் நாற்பது மீட்டர் எனில் அந்த நடைபாதையின் மொத்த பரப்பை காண்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இதுக்கு நம்ம என்ன பண்ணுறோம், இப்போ ஒரு சதுர வடிவ நெல் வயல், ஒரு சதுர வடிவ நெல் வயல், அதில் நடைபாதையோட அகலம். ஸோ நடைபாதையோட அகலம் கொடுத்துருக்காங்க. டயக்ராம் நோட் பண்ணுங்கள். ஒரு செவ்வக வடிவம், இது நடைபாதையோட அகலம் ஐந்து மீட்டர். ஸோ அப்போ வெளியில் காமனாக எல்லாத்துக்குமே அந்த அஞ்சு அஞ்சு மீட்டருங்கிறத நம்ம நோட் பண்ணிடுவோம். அப்போ என்ன ஆகும்? அப்போது ஒரு பக்கத்தில் நீளம் நாற்பது மீட்டர் எனில் நடைபாதையின் மொத்த பரப்பை காண்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ அந்த நீளம் நாற்பது மீட்டர் மென்ஷன் பண்ணியிருக்காங்க அப்படின்னா ஸ்டார்டிங் இருக்க வேல்யூ இதுதான் நாற்பது மீட்டர் நோட் பண்ணியிருக்காங்க. இப்போது நடை அகலம் அஞ்சு மீட்டர் அப்படின்னா இந்த சைடு ஒரு அஞ்சு மீட்டர் ஆட் ஆகும், இந்த சைடு ஒரு அஞ்சு மீட்டர், மொத்தம் பத்து மீட்டர் ஆட் ஆகிட்டு ச பெரிய செவ்வகத்தோட ஒரு பக்கம் ஐம்பது மீட்டர்னு ஆறு. ஏற்கனவே நாற்பது மீட்டர் இருக்குது, இந்த சைடு அஞ்சு இந்த சைடு அஞ்சு ஆட் ஆனிச்சுன்னா ஐம்பது மீட்டர் இதுதான். அப்போது நடைபாதையோட பரப்பளவு அப்படின்னா பெரிய சதுரத்தோட பரப்பு மைனஸ் சிறிய சதுரத்தோட பரப்பு, ரெண்டுக்குமே ஏ ஸ்கொயருங்கிறதா அதற்கான ஃபார்முலா. ஆனால் பக்கம் வேல்யூ பெரிய சதுரத்துக்கு ஐம்பது ஸ்கொயர், சின்ன பக்கத்துக்கு வந்து நாற்பது ஸ்கொயர். இப்போ ஸ்கொயர் பண்ணுங்கள், ஐம்பது ஸ்கொயர் பண்ணீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி ஐநூறு, நாற்பது ஸ்கொயர் பண்ணால் நாலு ஸ்கொயர் பண்ணால் பதினாறு டபுள் ஜீரோ. இப்போது ரெண்டாயிரத்தி ஐநூறுலேருந்து ஆயிரத்தி அறநூறு போணுச்சு அப்படின்னா பேலன்ஸ் தொள்ளாயிரம், தொள்ளாயிரம் மீட்டர் ஸ்கொயருங்கிறதான் இந்த நடைபாதையோட பரப்பளவு. நடைபாதையோட பரப்பளவு இதுதான் நீங்கள் தெரிஞ்சுக்கிறது. ஸோ ரொம்ப சிம்பிளான ஒரு கான்செப்ட் தான். சதுரம் சம்மந்தமாக அந்த மாதிரி பர பாதையோட பரப்பு அப்படிங்கிறத இங்கே கேட்டிருக்காங்க. ஸோ ஈஸியாக ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். ஸோ இது அவ்வளோதான். இதுக்கப்புறம் நீங்கள் ரொம்ப ப்ராக்டிஸ் பண்ணுற அளவுக்கு ரொம்ப பெருசுலாம் இல்லை, ஒர்க் அவுட் பண்ணி பாருங்கள். இதில் நீங்கள் ஒரு சில ட்ரிக்ஸு நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ அதை நீங்கள் நல்லா ட்ரை பண்ணி பாருங்கள். அதே போல் தான் இங்கேயும் அந்த பாதை கான்செப்ட்லேயும் கொடுத்துருக்காங்க, நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணி பார்க்கலாம். நல்லா ஒர்க் அவுட் பண்ணுங்கள். சிம்பிளாக இருந்தாலுமே கூட நான் அதில் என்னென்ன பாயிண்ட்ஸ் எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் தேவை, என்னென்ன சம்ஸ் வந்து எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் வருது அப்படிங்கிறத பார்த்து பார்த்து ஒவ்வொரு விஷயத்தையும் நான் உங்களுக்கு நான் கொடுத்துக்கிட்டே இருக்கேன். இதில் நீங்கள் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.